இன்றைக்கி நம்ம ஏரியாவில் இருக்க ஆனையிறங்கல் டேமு பார்க்கலாமா? நம்ம போடி, தேனி, தமிழ்நாட்டிலேருந்து எங்கே இருந்து நம்ம மூணாரை விசிட் பண்ண நீங்கள் வந்தாலும் இந்த வழியாக தான் மூணாருக்கு போக முடியும். அதனால உங்களை நிறைய பேர் நேற்று சொன்ன மாதிரியே இந்த ஆனையிறங்கல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனையிறங்கல், பண்ணையாறு, பெரிய கானல் இந்த மாதிரி எஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனையிறங்கல் டேமை வந்துட்டு சுற்றியுமே தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு தேயிலை தோட்டமும், அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல காடு. இந்த காட்டு சைட்லெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை கூட்டம் கூட்டமாக வந்து வரும்னு சொல்லுவாங்க. நாங்களுமே பார்த்துருக்கோம். அப்புறம் முந்நூற்றி ஒன்று காலனி, நம்ம சிங்குகண்டம், நான் ஆப்போசிட் வியூவை வந்துட்டு என்னோடய இன்னொரு வீடியோவில் நான் காணிச்சிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நல்லா எங்கே பார்த்தாலும் நம்ம பெரியகானலில் தொடங்கி இந்த ஆனையிறங்கல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா வர்ற ரோடில் வந்துட்டு இந்த டேமோட வியூவை வந்து பார்த்துட்டே வரலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். போட்டிங் எல்லாம் இருந்தது தான். இப்போ வந்து போட்டிங் எல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனாலும் இங்கே வந்து டூரிஸ்ட் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. நல்ல பார்க் மாதிரி எல்லா சௌரியமும் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா இந்த டேமோட ஒரு சைடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த ஆனையிறங்கல் டேமை நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோமா நான் உங்களை பார்க்குறேன். Okay, bye.